மகாபாரதத்தில் வயது விவரங்கள். உலகிலேயே அளவில் மிகப்பெரிய பழமையான இலக்கியமான மகாபாரதம் சுமார் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு இயற்றப்பட்டது. மகாபாரதத்தின் கதாபாத்திரங்களின் வயது பற்றி பல கதைகள் உலா வருகின்றன. சில விவரங்கள் வியாசரின் பாரதத்தில் இருக்கின்றன. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. வாருங்கள் தெரிந்து கொள்வோம். அர்ஜுனனுடைய பதினாலாம் பிறந்த நாள் அன்று அவர்களுடைய தந்தை பாண்டு மரணமடைந்தார். பனிரெண்டு ஆண்டுகள் அவர்கள் துரோணரின் குருகுலத்தில் கல்வி கற்றார்கள். ஒரு வருடம் அரக்கு மாளிகை வாசம். பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசமும் ஓராண்டு அஞ்ஞாத வாசமும் செய்தார்கள். ஆறு மாதம் கழித்து போர் நடந்தது. அபிமன்யு தன்னுடைய பதினாறு வயது நிறைவன்று கொல்லப்பட்டான். போர்க்களத்தில் மரணமடைந்த போது துரோணரின் வயது எண்பத்தி ஐந்து. போர் முடிந்த பிறகு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆட்சி செய்த பிறகு பாண்டவர்கள் சொர்க்கத்திற்கு போனார்கள். இவைதான் வியாசரின் மகாபாரதம் தரும் விவரங்கள். அர்ஜுனனுடைய பதினாலாம் வயதில் பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் சென்றனர். பனிரெண்டு ஆறு ஆண்டுகள் துரோணரிடம் கல்வி கற்றார்கள். அதன் பிறகு அரக்கு மாளிகையில் ஓராண்டு தங்க வைக்கப்பட்டிருந்தனர். அரக்கு மாளிகையில் இருந்து தப்பித்த பாண்டவர்கள் சுமார் ஓராண்டு வனத்தில் அலைந்து திரிந்தார்கள். அதன் பிறகு திரௌபதியை திருமணம் செய்தார்கள். அப்பொழுது அர்ஜுனனுடைய வயது இருபத்தி எட்டு. அதன் பிறகு சுமார் பதினைந்து ஆண்டுகள் அரசாட்சி செய்தார்கள். பாண்டவர்கள் வனவாசம் செல்லும்போது அர்ஜுனன் வயது நாற்பத்தி மூன்று. போர் துவங்கும் போது சுமார் ஐம்பத்தி ஏழிலிருந்து அறுபது. அர்ஜுனன் வயது சுமார் அறுபது, பீமன் வயது அறுபத்தி ஒன்று, தர்மர் வயது அறுபத்தி ரெண்டு, நகுலன் சகாதேவன் ஐம்பத்தி ஒன்பது, துரியோதனன் உள்ளிட்ட கௌரவர்கள் வயது அறுபத்தி ஒன்று, கிருஷ்ணரின் வயது அறுபது, கர்ணன் வயது எழுபத்தி எட்டு, துரோணர் எண்பத்தி ஐந்து, அபிமன்யு பதினாறு. பாண்டவர்கள் சொர்க்கத்திற்கு போன போது தர்மர் வயது தொண்ணூற்றி எட்டு, பீமன் தொண்ணூற்றி ஏழு, அர்ஜுனன் தொண்ணூற்றி ஆறு, நகுலன் சகாதேவன் தொண்ணூற்றி ஐந்து, கிருஷ்ணர் தொண்ணூற்றி ஆறு. இது தர்க்க ரீதியான வயது. ஒன்றிரண்டு வயது வித்தியாசம் இருக்கலாம். வியாசர் சொல்லும் விவரங்களை அடிப்படையாக கொண்டு தர்க்க ரீதியாக சில ஆராய்ச்சி விவரங்களின்படி இப்படி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அனைவரிலும் உயரமான பீமன் ஏழு அடி உயரம், அர்ஜுனன் ஆறு அடி பத்தங்குல உயரம், தர்மர், நகுலன், சகாதேவன், கர்ணன் ஆகியோர் ஆறு அடி எட்டங்குல உயரம். சகோதரர்களுக்குடையே உருவ ஒற்றுமை இருக்கும். கௌரவ சகோதரர்களும் இதே உயரம்தான். அசுரர்களும் கடோத்கஜனும் எவ்வளவு உயரம் என்பது நமது கற்பனையை பொறுத்தது.
கர்ணன் பதினான்கு அடி, பீமன் பதினைந்து அடி உயரம் என்று சில எழுத்தாளர்கள் கதை விடுவதுண்டு. சராசரி மனிதர்களை விட பாண்டவர்கள், கர்ணன், கௌரவர்கள் உயரமானவர், அவ்வளவுதான். பொதுவாக சூரியனின் புத்திரரான யமதர்மர் கருப்பாக கொடூரமாக எருமை வாகனத்தில் வருவதாக திரைப்படங்களிலும் கதைகளிலும் சித்தரிக்கப்படுகிறார். அது உண்மை அல்ல. புராணங்களில் யமன் யாரிடத்திலும் பாகுபாடு காட்டாமல் எப்பொழுதும் தர்ம வழியில் நியாயமாக நடப்பவர். அதனால் தர்மராஜா என்று அவருக்கு பெயர். பொன்னிறமாக மிகவும் அழகான கம்பீரமான உடலமைப்பு உள்ளவர். யமதர்மனின் வரத்தால் பிறந்த தர்மபுத்திரர் யுதிஷ்டிரர் யுத்தத்தில் ஸ்திரமானவன். பொன்னிற மேனியும் கம்பீரமான உடலமைப்பும் உள்ளவர். எப்பொழுதும் தர்ம நெறியில் இருந்து தவறாதவர். எவ்வளவு தீமைகளை செய்தாலும் எதிரிடம் கூட இரக்கம் காட்டுபவர். எல்லோரையும் நல்லவர் என்று நினைக்கும் அப்பாவி. முப்பத்து மூன்று கோடி தேவர்களில் மிகுந்த பலசாலி வாயு பகவான். அந்த வாயு பகவானின் வரத்தால் பிறந்த பீமன் உறுதியானவன். பொன்னிறமும் நல்ல சிவப்பும் கலந்த நிறத்தில் நல்ல உயரமும் அதற்கேற்ற வாட்ட சாட்டமான கம்பீரமான உடலமைப்புடன் கூடிய ஆண் அழகன். பத்தாயிரம் யானைகளின் பலம் பொருந்தியவன். தாடி இல்லாத சுத்தமான முகம் கொண்டவன். ஓநாய் வயிறு போன்ற ஒட்டிய வயிறு விருகோதரன் விருக உதரன் உடையவன். தேவர்களின் தலைவனான இந்திரனின் வரத்தால் பிறந்த அர்ஜுனன் மகாவிஷ்ணுவின் அவதார இரட்டையர்களான நர நாராயணர்களில் நரனின் மறு அவதாரம். தன் வாழ்நாள் முழுவதும் தர்ம நெறியில் இருந்து தவறாதவன். சிவப்பும் இல்லாமல் கருப்பும் இல்லாமல் அர்ஜுனன் என்னும் மரத்தின் நிறத்தில் முப்பத்தி ரெண்டு சாமுத்திரிகா லட்சணங்கள் பொருந்திய கம்பீரமான பேர் அழகன். சுருள் சுருளான தலைமுடி உடையவன். இரு கரங்களையும் சமமாகவும் மிக மிக வேகமாகவும் பயன்படுத்தும் திறன் உடையவன். இருளிலும் இரவிலும் போரிடும் திறன் உடையவன். குற்றமற்ற குணம் படைத்தவன். மாபெரும் வெற்றியாளன் என்பதால் விஜயன் என்று இவனுக்கு பெயர். இவனுக்கு பார்த்தன், ஜெயன், கிரீடி, காண்டிபன், சவ்விய சச்சின், குடகேசி, கவுந்தேயன், கிருஷ்ணா, ஜிஷ்ணு என்று பத்துக்கும் மேற்பட்ட பெயர்கள் உண்டு. அஸ்வினி தேவர்களின் வரத்தால் மாத்திரி தேவிக்கு பிறந்தவன் நகுலன். குலத்தில் சிறந்த பேரழகன் என்று பொருள். இரட்டையர்களில் நகுலனுடன் பிறந்தவன் சகாதேவன். குந்தி தேவிக்கு கன்னி பெண்ணாக இருக்கும்போதே சூரியனின் வரத்தால் பிறந்தவன் வசுசேனன் என்ற இயற்பெயர் கொண்ட கர்ணன். உடலில் கவசத்துடன் பிறந்தவன். பிறக்கும் போதே காதுகளில் குண்டலத்துடன் பிறந்ததால் கர்ணன் என்று பெயர். சூரியனை போன்று பிரகாசமான முகமும் பொன்னிற மேனியும் கொண்டவன். அஸ்தினாபுர அரண்மனை தேரோட்டிக்கும் அவனுடைய மனைவி ராதா என்பவளுக்கும் வளர்ப்பு மகன். ராதாவின் மகன் என்பதால் இளம் வயதில் ராதேயன் என்று அழைக்கப்பட்டான். இந்த சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.